ஒரு காலத்தில் உக்கிரசேனர் என்ற அரசர் வாழ்ந்து வந்தார். அவரது மகன் கம்சன் மதுராவை ஆண்டு வந்தான். மிகவும் கொடுமைக்காரன். மக்கள் அனைவரையும் அடித்து சித்திரவதை செய்வான். மக்களை மட்டுமன்றி முனிவர்கள், ரிஷிகள், யோகிகள் என அனைவரையும் அடித்து சித்திரவதை செய்வான். இவனது கொடுமை தாங்க முடியாமல் மக்கள் அனைவரும் இறைவனை பிரார்த்தனை செய்தனர். இறைவா, எங்களை காப்பாற்றுங்கள், இந்த கொடூர அரக்கன் கம்சன் எங்களை மிகவும் சித்திரவதை செய்கின்றான் என அனைத்து மக்களும் இறைவனை சரணடைந்தனர். ஆனால் கம்சனுக்கு அவள் தங்கை தேவகி என்றால் மிகவும் உயிர். தேவகியோ மிகவும் பண்பும் ஒழுக்கம் நிறைந்த பெண்மணியாக இருந்தாள். இறைவன் மேல் தீராத பக்தி கொண்டிருந்தாள். அவளுக்கு திருமண வயது வந்தவுடன் வசுதேவர் என்பவருடன் மிகவும் விமர்சையாகவும் கோலாகலமாகவும் திருமணம் நடந்தது. திருமண வைபவம் முடிந்தவுடன் தன் தங்கை திருமண ஊர்வலத்தில் தன் தங்கையும் வசுதேவரும் செல்லும் ரதத்தை கம்சனே ஓட்டிச் சென்றான். ஓட்டி செல்லும் வழியில் அசரீரி ஒன்று ஒலித்தது. கம்சா, உனது தங்கை தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையே உன் மரணத்திற்கு காரணமாக இருப்பான் என்று கூறிவிட்டு மறைந்துவிட்டது. கம்சனுக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. தேவகியை கொல்வதற்காக வாளை எடுத்தான். வசுதேவர் குறுக்கே சென்று, கம்சா, என் மனைவியை விட்டுவிடு. எங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் உன்னிடமே நாங்கள் ஒப்படைத்து விடுகின்றோம். அவளது திருமண நாளன்று அவளை கொன்று விடாதே என்று வசுதேவர் வேண்டி கேட்டுக்கொண்டார். சரி, நான் உன் வேண்டுகோளை ஏற்றுக்கொள்கிறேன். உனக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி, இத்துடன் திருமண ஊர்வலத்தை நிறுத்திவிடுங்கள் என்று கம்சன் கூறிவிட்டு தேவகியையும் வசுதேவரையும் மதுராவிற்கு அழைத்துச் சென்றான். அங்கு இருவரையும் சிறைச்சாலையில் அடைத்து வைத்தான். தேவகி முதல் முறையாக கர்ப்பம் தரித்தார். குழந்தையும் பிறந்தது. வாயிற்காவலன் சென்று கம்சனிடம் சொன்னார், அரசே, தேவகிக்கு குழந்தை பிறந்திருக்கின்றது என்று கூறினான். கம்சனோ சிறைச்சாலைக்கு வந்து அந்த குழந்தையை அடித்தே கொன்றுவிட்டான். அதேபோல் அடுத்தடுத்து பிறந்த 5 குழந்தைகளையும் அடித்தே கொன்றான் கம்சன். தேவகி ஏழாவது முறையாக கர்ப்பம் தரித்தார். மாயமான முறையில் வசுதேவரின் மற்றொரு மனைவியான ரோஹிணியின் வயிற்றில் அந்த குழந்தை சென்றடைகின்றது. அந்த குழந்தைதான் பலராமன். காவலன் சென்று கம்சனிடம், தேவகியின் ஏழாவது குழந்தை இறந்தே பிறந்தது அரசே என்று கூறினான். தேவகி எட்டாவது முறையாக கர்ப்பம் தரித்தாள். அன்று ஒரு நாள் இரவு ஆவணி மாதம் அஷ்டமி திதி அன்று மழை கொட்ட ஆரம்பித்தது. இறைவன் விஷ்ணுவோ வசுதேவருக்கும் தேவகிக்கும் தரிசனம் அளித்தார். வசுதேவரே, இன்று இரவு தங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தையை எடுத்துச் சென்று கோகுலத்தில் உள்ள நந்தகோபரின் வீட்டில் வைத்து விடுங்கள். அங்கிருக்கும் குழந்தையை இங்கே எடுத்து வந்து விடுங்கள் என்று கூறிவிட்டு இறைவன் மறைந்து விட்டார். அன்று இரவு தேவகிக்கு குழந்தை பிறக்கின்றது. குழந்தை மிகவும் அழகாகவும் சுட்டியாகவும் இருந்தது. அதை பார்த்த தேவகிக்கும் வசுதேவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. குழந்தை பிறந்தவுடன் வசுதேவரின் கையிலிருந்த விலங்குகள் அவிழ்ந்து விட்டன. சிறை கதவுகள் திறக்க ஆரம்பித்தன. காவலர்கள் ஒவ்வொருவராக மயக்கமடைய ஆரம்பித்தனர். இதை பார்த்த வசுதேவர், இறைவன் கூறியது போல் இந்த குழந்தையை நாம் நந்தரின் வீட்டில் விட்டு விடுவோம் என சொல்லிவிட்டு ஒரு கூடையில் அந்த குழந்தையை எடுத்து சென்றார். வெளியே மிகவும் மழையும் காற்றும் வீசிக்கொண்டிருந்தது. அனந்தசேஷனாக வந்து குடை போல் வசுதேவரை சுற்றி கொண்டது. அவன் தானங்க விஷ்ணு பகவானோட படுக்கை. மழையில் சற்றும் நனையாமல் இருவரும் கோகுலத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். வழியில் யமுனை நதிக்கரை இருந்தது. வசுதேவர் கோகுலம் செல்வதற்காக வழிவிட்டு ஒதுங்கியது யமுனை நதி. அதை கடந்து சென்று நந்தகோபரின் வீட்டை அடைந்தார் வசுதேவர். பகவான் விஷ்ணு கூறியது போல் இந்த குழந்தையை அங்கு வைத்துவிட்டு யசோதைக்கு பிறந்த குழந்தையை கூடையில் வைத்து எடுத்து வருகின்றார் வசுதேவர். சிறைச்சாலையை அடைந்தார் வசுதேவர். வசுதேவர் உள்ளே வர வர சிறை கதவுகள் அனைத்தும் மூட ஆரம்பித்தன. வசுதேவர் சிறைக்குள் அடைந்தவுடன் காவலர்கள் அனைவரும் விழித்து கொண்டனர். காவலன் சென்று கம்சனிடம், அரசே, தங்க தேவகிக்கு எட்டாவது குழந்தை பிறந்துவிட்டது என்று கூறினான். கம்சன் சிறைச்சாலைக்கு வந்தான். அந்த குழந்தையை தேவகியிடமிருந்து பிடுங்கிக் கொண்டான். வசுதேவர், கம்சா, நீ ஒரு சிறந்த போர் வீரன். இந்த பெண் குழந்தையா உன்னை கொல்லப் போகின்றது? இதை விட்டுவிடு என்று வசுதேவர் கூறினார். ஆனால் இந்த முறை வசுதேவர் கூறுவதை சற்றும் கம்சன் கேட்கவில்லை. அந்த பெண் குழந்தை மேலே தூக்கினான். அந்த குழந்தையோ காற்றில் கலந்து துர்க்கையாக ஒளிர்விட்டு ஜொலித்தது. கம்சா, உன் அக்கிரமங்கள் முடிவுக்கு வந்துவிட்டன. நீ எந்த குழந்தையை கொல்ல நினைத்தாயோ அந்த குழந்தை பாதுகாப்பாக கோகுலத்தில் வளர்ந்து வருகின்றது. உன்னை கொல்லும் தக்க சமயத்தில் உன்னை அந்த குழந்தை வந்து கொல்லும் என்று கூறிவிட்டு துர்க்கை அம்மன் அங்கிருந்து மறைந்து விட்டார்கள். கம்சனோ பயத்துடன் வாழ ஆரம்பிக்கின்றான். தேவகிக்கும் வசுதேவருக்கும் சற்றே நிம்மதி கிடைத்தது.
இப்படி தாங்க சுட்டி கிருஷ்ணர் பிறந்தாரு.